அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த கடற்கரையில் மன்னார் மூன்றாம்பட்டி கடற்கரையில் பாலியாறு கலக்கிற இடத்துல வந்து சமைச்சு ஒரு கிராமத்து விருந்து சாப்பிட போகிறோம். கடல்லையே மீனை வேண்டி சமைக்க போகிறோம். அதான் காணொலி அமைப்பது. இப்போ நாங்கள் கடற்கரைக்கு போய் பார்ப்போம். என்ன இதோட எடுக்க போகிறார் போல மீன். வலையில வந்து ஒதுக்கி கொண்டிருக்கணும். சந்தைக்கு போயிட்டு மீன் இனி வந்து இவ வந்து வலையில ஒதுக்கி கட்டிக்கணும். ஒரு அண்ணா காலமையிலேருந்து பிடிச்சு கொண்டிருக்கிறார் மீனை. பார்ப்போம், பெறவடி கதைப்போம். அந்த நாய்க்குட்டி ஒன்று அந்த பாலி ஆற்று பக்கம் இப்படியே போய் கொண்டிருக்கணும். இதுதான் பாலியாறு வந்து கடற்கரைக்கு கலக்கிற பகுதி. இங்கே வேற என்னோட விளையாடுற ஏ டேய் விளையாடுதுண்ணே. இந்த வலையை ஒதுக்கி கொண்டிருக்கணும். இன்னும் மார்க்கெட் கூரை இல்லை. மார்க்கெட்டுக்கு இருக்கணும் மாக்கால். ஆ கொஞ்சம் கொஞ்சமாக கூறிடும். என்ன மீன் ஏதோ இருக்கு போலடா. கிடந்தா நண்டு மீன் ஏதோ இருக்கு. எவ்வளோ மீன் பாருங்க.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, அப்படியா?
எங்களுக்கு தான்.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது.
ஆ பிறகு எங்கே எடுக்கிற நீங்கள்? காடோ?
காட்டுல தான் இருக்கிறது.
என்ன மரம் இது?
ஓ, இது பால்.
ஆளு
அப்ப இப்ப பறிக்கிற நாங்களே எல்லாரும் அந்த வேலை பண்ற நாங்க ஐயாயிரம் ரூபா ஒரு லான் வாங்க இருக்கிறோம்.
ஆ ஆ அதில் பொட்டெல்லாம் அடிச்சிருக்கிறேன். கவிட்டு வைக்கணும்.
ம் சரி, இதை அமர்த்துங்க.
பாருங்க, ஊர்ச்சாவல்கள், கோழிகள் பாருங்க, ஆடுகள் எல்லாம். இந்த வளவை பார்த்தீங்கன்னா பெரிய வளவு. தென்னை மரங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தேங்காய்க்கு பஞ்சமே இல்லை. இவங்க தேங்காய் உரிச்சு விற்கிறவை போல அடகு. அடுப்பெல்லாம் கொளுத்தியாச்சு.
இன்றைக்கு இந்த கடற்கரையில் காலமே ஏழு மணிக்கு வந்து நாங்கள் வந்து மீனெல்லாம் வேண்டியாச்சு. சமைக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். பாருங்க, அழகிய கடற்கரை, எவ்வளோ ஆட்கள் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆறு இருக்கிறதுல நல்ல மீன் இருக்கோ தெரியாது. இங்கேருந்து வெளி வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் மீன் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அந்த பறந்துடுங்க பாப்போம். தென்னை மரத்துக்கு மேலே ஃபைவ் எக்ஸ் விடுவோம். அவங்க உங்களோட பருந்துகளெல்லாம் அந்த மீனுண்ட கழிவுகள் மீன்களை பிடிக்கிறதுக்காண்டி பார்த்து கொண்டிருக்கு. காட்சிகள் எடுத்தால் தான் ஜாயின் பண்ணலாம்.
மணியா இருக்கு.
போகிறோன்னா பின்னர் நாலு மணிக்கு போய் விடியத்தான் வருவோம்.
ஆ
ம், எங்கட தொழில்
போருங்க. பின்னர் நாலு மணிக்கு போய் விடியாண்டு எத்தனை மணிக்கு வருவீங்க இப்போ?
த- தங்கி கிடந்து விடிய ஏழு மணிக்கு சந்தைக்கு வருவோம்.
என்ன என்ன விலை போடுறேன்னு சொல்கிறேன் நீங்கள்?
நாங்கள் ஆறஞ்சு ஏழுஞ்சு நண்டு பெருநண்டுக்கு படுக்கிறோம். நாங்கள் சில வேளையில் வெள்ளாப்பு வலைக்கும் ஓடுறோம். நாங்கள் இப்படி வெள்ளாப்பு வலைக்கும் ஓடுறோம். நாங்கள் தங்கி இருந்து விடியத்தான் வருவோம்.
ஆ
இப்போ விடியப்புறம் போகிறோம் இல்லை.
ஆ எவ்வளோ தூரம் போகிறீங்க?
நாங்கள் சிறு தொழிலும் செய்வோம், கொஞ்சம் பெருந்தொழிலும் செய்வோம்.
ஆ இன்றைக்கு போயில்லையோ?
இல்லை போகலை. எனக்கு வள்ள வேலையெல்லாம் கிடக்கு, எல்லாம் பழுதடைஞ்சிருக்கு, அதிலெல்லாம் திருத்த கிடக்கு.
ஆ இப்போ ஒரு தரம் போனால் எவ்வளோ குறைய காசு வரும்?
அது சொல்லல. அது ஒரு தரம் போனால் சில வேளையில் இன்றைக்கு பத்து ரூபாயும் வரும், சில வேளையில் ஐயாயிரம் வரும், பத்தாயிரம் வரும், பதினைஞ்சாயிரம் வரும்.
ஆ தங்கி இருக்குன்னு கடலில் தங்கி இருக்கு.
அதுகளில் சொல்லல. அது சில நேரம் தேத்தனி காசுக்கும் வழி இல்லாமல் வருவோம்.
என்னதில் பெட்ரோல் மண்ணெண்ணெயில் ஓடும்.
ஓ, மண்ணெண்ணெய் தான் ஓடும்.
அந்த அதில் பாருங்க, அந்த அதில் அந்த கடலுக்குள்ளே விலை மாதிரி இருக்காது என்ன ஐயா?
அது இறால் கூடு களங்கட்டி கண்டி வேலை.
ஆ அதே அன்றைக்கு நாங்கள் எடுத்து நாங்கள் வீடியோ ஆ போன முறை எடுத்து நாங்கள் வந்து நாங்கள்
ஆ,
முந்தி முந்தி
இல்லை பெரிய வள்ளங்கள் கிடக்கு, அதுகளை வச்சு தான் தொழில் செய்கிறது.
ஆ வல்லமண்டு மோட்டர் இல்லாதது.
அந்த அப்படி வள்ளம் மோட்டர் கிடக்கு, ஒன்றுக்கு ரெண்டு மோட்டர் கிடக்கு.
இதை வல்லமண்டு சொல்கிறேன் நீங்கள்.
ஓ, இது வள்ளம்.
நான் இதில் தான் அந்த இதை இந்த ஆறை சுற்றி பார்த்து நாங்கள் அன்றைக்கு.
ஆ, இது அஞ்சாறு பேர் போகலாம், வலையும் நல்லா ஏற்றலாம் ஏற்றலாம்.
ஆ அது பிரட்டாத மெல்லிசாயில் இருக்குது.
இல்லை இல்லை பிரட்டாது.
சரி சரி. எவ்வளோ காலமா இங்கே தான் நீங்கள் பிறந்தது?
இல்லைன்னா மன்னர் மாட்டம் தான் பிறந்தது. கல்யாணம் கட்டினது நாவாந்துறையில். இங்கே ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கிறோம், இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே.
ஆ நல்ல இடமா?
பரவாயில்லை.
சரி ஐயா, நன்றி.
ஓ.
தொழில் செய்து போட்டு வருகினோம்.
அதை வாடியில் கொடுக்க சொன்னவன்.
ஆ, எவ்வளோ இது? எத்தனை கிலோ வரும்?
பெரிய இடம்.
அரை கிலோ வரும் ரெண்டும்.
ஓ
இப்போ வந்து இந்த வலையில ஒதுக்கி கொண்டிருக்கீங்க நம்ம. அதாவது மீனெல்லாம் பிடிச்ச பிறகு வலையில மடித்து அடுத்த சரம் போகிறதுக்காண்டி வச்சு கொண்டிருக்கீங்க. இந்தியாவில் பார்த்தோம்னா மாடுகள் ரெஸ்ட் எடுக்கிற இடமா பாருங்க. வேறு வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா இப்போ சமைக்கிற இடம் கடற்கரை. கடற்கரை பக்கத்தில் இந்த தென்னந்தோட்டம் தெரியுது பாருங்க. அங்கே தான் இப்போ நாங்கள் சமைச்சு கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்துக்கு மூன்றாம் பெட்டி என்ற காரணம் வந்ததுக்கு என்ன காரணம்னு யாரும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சோறு போட்டாச்சு. என்ன சோறு? வெள்ளை சோறோ?
இல்லை ஐயா, என்ன போட்டு.
இதுதான் ஆண் பனை பாருங்க. சரி, வந்துட்டார் அரிசியல் பண்ணி கொண்டு. இவர் தான் கடற்கரை என்றவர் தெரியுமா? இங்கே பாருங்க, எங்கே கடற்கரை இருக்குன்னா இங்கே கடற்கரை எங்கே இருக்குன்னு பாருங்க. இதா இருக்கு கடற்கரை. எவ்வளோ அருகிலேருந்து சமைச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த கிணறை பார்த்தோம்னா பழைய காலத்து கிணறு இருக்கு. அரிசி கழுவி கொண்டிருக்கிறோம். சரி, இது என்ன அரிசி?
வெள்ளை அரிசி தம்பி.
வெள்ளையில சம்பாவோ
ஓ ஓ இல்லை இல்லை, கீரி கீரி சம்பா.
கீரி சம்பா. சரி, சோறு அவிஞ்சிட்டு.
இருக்கணும்.
ஆ, பரவாயில்ல என்ன?
ஓ, மற்ற ஆக பெருசு அது இதுக்குள்ள ரெண்டு முந்நூறு ரூபாய் இருக்கு.
இப்போ எல்லாமே இதுக்கு எத்தனை இருக்கு? ஆ சரி சரி, இவ்வளோ தான் கிடச்சி என்ன?
ஓ, எடுத்து.
இப்போ நாங்கள் என்ன கருவேப்பமில எப்படிங்க வாரோம். இங்கே பாருங்க, ஒரு குட்டி கிணறு, குட்டி கிணறு வேண்டிய நல்ல தண்ணி கிணறு தான். கருவேப்பமிலை விடுங்க வந்திருக்கிறோம். ஒன்று ஒரு அழகான தானே, இவ்வளோ காணுங்க எல்லாம் விழுகுது.
பின்ன இல்லை பொக்கானி.
ஓகே, நீ அவ்வளோ பெருசு. ம்,
அதான் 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 குழம்பு வைப்பான்.
வேற ஒரு பூ இருக்கு, என்ன பூன்னு தெரியல. இதுதான் கழுத்து மீன் முட்டை சீனை முட்டைன்னு தான் சொல்கிறேன். பாருங்க, ரெண்டாவது அடுப்பும் எரிபடுது. இப்போ இதில் வந்து சட்டி வச்சாச்சு. இப்போ மீன் எடுத்து பொரிக்கிறதுக்கு போட போறீங்க.
கொதிக்கிற.
மற்றது என்ன சொதியை வைக்க போறீங்க?
ஓ ஓ
முதல் குழம்பு வைக்கிறதா பிளான் பண்ணாங்க, இப்போ சொதி வைக்க போகிறோம். காற்று வராமல் உப்பு போட்டாச்சு.
சோடாவதி வந்துவிடும்.
இப்போ பாருங்க, இது ஒரு வித்தியாசமான கறி. நாங்கள் எதிர்பார்க்கல, உடனே செய்து தாரம்னு செய்யணும். இது ஆ
கழுத்திൻ്റെ முட்டையும் இது நட்டி.
ஆ இது என்ன டீ?
கழுத்திൻ്റെ நட்டி.
என்ன நெட்டி? என்ன என்ன அது நுரையீரலா?
இல்லை இல்லை நட்டி
இல்லை இல்லை, அதுக்கு நுரையீரல்லாம் சொல்லலாம். அதை
ஆ ஆ
நட்டி. இது கழுத்திൻ്റെ ஈரை,
ஈரல் இருக்கு, ஈரல்
ஈரல்.
கழுத்திൻ്റെ ஈரை.
இருக்கு. அது நட்டி என்றால் நுரை ஈரலுக்கு சமனானது தான்.
இது இது ஈரை.
அது காற்று தான் அதுக்குள்ள அடையுது.
ஆ
இது கழுத்திൻ്റെ முட்டை, கழுத்து முட்டை.
ஆ
இதை வச்சுட்டு நான் கொஞ்சம் இறக்கி இருப்பேன்.
ஆ
இந்த பக்கம் பிடிக்கும்.
இவர் நீந்தினவர் விடிய காலம்.
இலாவுமா என்னப்பா பிள்ளை இலாவுமா பிள்ளை?
என்ன வேறு பசிக்கிறதா?
பார்க்க பசிக்குதான்.
சரி, டக்குன்னு வச்சிட்டா. சரி, இப்போ தேங்காய் புளிய போகிறா.
ஆ
உங்களோட வீட்டு தேங்காய் தானே?
ஓ வீட்டு தான்.
ஜேசிபியை கூப்பிட்றது தான் தம்பி, அதுதான் கேட்குறேன். இரவால் வரணுமென்னு சொன்னேன்.
ம்
ஆ நாளைக்கு அதை பிரச்சனை இல்லை, நாளைக்கு வேணா.
நான் உடைஞ்சு போக மாட்டோன்னு வேண்டுறேன்.
ஆ உடையும் இல்லை மண் சட்டி என்ன?
ஆ அதுதான் அதுதான் கரைச்சலை. மற்றது கரியாவும் கொதிக்காது.
ஆ
ஆனால் மண்சட்டி ருசி. அம்மா நெஞ்சவா இருக்காரு.
கஜீவன் உதவி செய்து எங்கள் நாடு பெரிஞ்சு கொண்டு இருக்கிறது.
மீனை பொரிப்போம். நாங்கள் ஒன்றாங்களே.
பொரியலுக்கு எண்ணெய். இது சொதி, ஏன்னா மீன் சொதிக்கு
ஓ சொதி தான்.
கயல் மீன் சொதி,
என்ன புளி?
பழப்புளி, புளியம்பழ புளி.
ஆ
அது என்ன? ஆ
ஐயோ இப்போ போன கிழமை இந்த செத்த புளிக்கிடுகிறாதை நான் சொல்லி போட்டேன். நீ மலியா
ஓ உள்ளியும் வெங்காயமும் போடப்படுது. மீன் பொரியல் பொரிச்சு முடியுது.
எனக்கு இந்த ஊர்ல
ஓ பொரிஞ்சிட்டு தான் இன்னும் கிடக்கும்.
இல்லை திராட்டி விட்டது என்ன பொரியும் தம்பி. எனக்கும் இப்படி காடுகளுக்கு போயிருந்து சமைச்சு சாப்பிடா.
தூள் எல்லாம் போட்டாச்சு.
ஓ ஓ
கதிவன் தூள், பால்.
மூவாயிரம் நாலாயிரம் எதிர்பார்த்து
கெளுத்து முட்டை எல்லாம் வடிவம் மிதக்குது.
மாறாங்களே.
ஓ
பழப்புளி விட போறா. கறி கொதிச்சு கொண்டிருக்குது. என்ன மாதிரி கறி கொதிக்கிறது, என்ன செய்கிறது?
வெந்தயம் போடுறேன் தம்பியா.
இஞ்சால பஸ் எங்கிண்டு சரியா?
தம்பி வெந்தயம் போடுறேனே.
ஆ, வெந்தயம் போடுறது இந்த கறிக்கு
ஓ ஓ வெந்தயம் போடுறேனே. உள்ளி வெந்தயம் எல்லாம் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
என்ன?
சீ கணக்க போடக்கூடாது,
கறிவேப்பிலை.
ரொம்ப கூடாது. இது
ரெண்டாம் தரம் பொரியல் பண்ணது. பெரிய பொக்கணி பாருங்க, எந்த பொக்கணி எந்த பெரிய மீன் பிடிக்கிறாங்கன்னு பாருங்க.
பொக்கணும்.
கறி கொதிச்சு நல்ல கலராக வந்துடுது. வேப்பிலை கழுவ போக போகிறோம். சொதுக்கி பால் விட்டாச்சு. சரி, கறி இறக்கியாச்சு.
யாருக்கு யாருக்கு என்ன என்ன
ஏண்டா
சரி ஐட்டம் இங்கே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கோழி பிரியாணி தான் செய்ய போகிறோம். முதல் பால் விடுபடுது.
சரி
கருவேப்பமிலை போட்டாச்சு.
பொடியும் சரி இனி.
அப்போ எல்லாம் ரெடி. ஏன்னா இனி
ஓ
டேஸ்ட் பார்க்குறேன். மீன் பொரியெல்லாம் ரெடி. பாருங்க எப்படி சொதி குறைக்குது. எங்களுக்கு கீரி சம்பா, அதே மாதிரி குத்தரிசியும் போட்டிருக்கிறீங்க என்ன?
ஓ இங்கே போட்டிருக்கோம் குத்தரிசி.
சரி சரி, நாங்கள் முதலே கழுவிட்டோங்க. இதுதான் மெயின் சாப்பாடு. எப்போ நான் சாப் நான் சாப்பிட்றேன் இல்லை, இது இன்றைக்கு தான் சாப்பிட போகிறேன்.
ஆ
நான் முட்டை சாப்பிடுவேன்.
நான் சின்ன சாப்பிட்டு பார்த்தேன்னா இன்றைக்கு பார்ப்போம்.
ஏய் வந்து சின்னாக்களை போட்டு கொடு.
அடுத்தது மீன் பொரியல்.
இருக்கிறீங்க.
இந்த கறி எனக்கு பாதியை கொடுப்போம். இன்றைக்கு என்னென்னா ஒரு கோழி ஆனால் முட்டை போட்டது, அதால் ஒரு முட்டை தான்.
வேணாம் வேணாம்.
கதிவன் சாப்பிட தான் நான் எடுத்தேன் தம்பி.
வைரம்
பொக்கணி வீழ்ச்ச
இது வேற விட்டணும்.
ஓகே, இவ்வளோ தான் மிஞ்சி இருக்கு.
என்ன அதுதான்
ஓ வாங்க.
டயட்டோ
இப்போ குத்தரிசி போடுவாங்க சில பேருக்கு. குத்தரிசி எப்படி இருக்கு?
நல்லா கிடக்கு, புதுசாக கிடக்கு அந்த முட்டை என்ன கறி
ஏன்னா இப்படி சாப்பிடல
இந்தாங்க அம்மா.
இப்போ என்ன எடுங்க
தம்பி போடட்டே.
சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், நல்லா இருக்கு. நான் என்ன இவ்வளோ உண்மையாக கழுத்து முட்டை சாப்பிட்றேன் இல்லை, உண்மையாக தான்.
என்ன
இந்த இதான் முத முதலா
என்னத என்ன தம்பி?
அதுக்கு ஈரல் எல்லாமே இருக்கு. உண்மையாக நல்லா இருக்கு. வராது. இந்த சின்ன பிள்ளைய ரெண்டு ரெண்டு சாப்பிடுவேன், வீடியோ வேற அந்த ஒளிச்சு ஒளிச்சு இருக்கிறேன்.
தம்பி இதில் இல்லடா. சரி தான்.
எப்படி இருக்கு? சொதியும் மீனும் கயல் மீன் நான் சாப்பிட்டு கொண்டிருக்க நல்லா இருக்கிறது.
நல்லா கிடக்கு. தனித்தனியாக சாப்பிட்டா தான் சுவை தெரியும். அப்படின்னு நல்லா இருக்கு.
முதல் கறி மீனோட
கொஞ்சம்
இங்க பாருங்க, கயல் மீன் உண்மையா தசை, அந்த நண்டு தசை மாதிரி இருக்கு.
ஐயா என்ன சோறா?
அந்த அதான் இது இதுக்கு போடும் அந்த விலைக்கு.
இப்போ பாருங்க, ஐஸ்கிரீம் வேன் வந்தது. ஐஸ்கிரீம் வந்து வேண்டிட்டோம். உண்மையா சாப்பாடு நான் வாழ்க்கையில சாப்பிடாத சாப்பாடு. வளமையா நாங்கள் சொதியெல்லாம் தவிர்த்து கொண்டு வரேன். நான் மீன் குழம்புனா டேஸ்ட்டாக இருக்க மாட்டேன். நான் மீன் குழம்பும் கயல் மீன் சொதியும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதை விட அந்த கழுத்து முட்டை நான் ஒரு நாளும் அந்த அருவருப்பில் சாப்பிட்றேன். இன்றைக்கு ஒரு இறைச்சி கறி மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லை, மீன் பொரியல், கய கயல் மீன். அது மாதிரி எங்கட கடல்களில் அந்த அளவு பெரிய மீன் வார இல்லை. இந்த அளவு கயல் மீன் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு கயல் மீன் தந்தவ. நல்ல மலிவு தான், நல்ல சாப்பாடு, நல்ல இடம். இப்போ ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம், வாங்க. உண்மையாக அந்த உள்ளே வந்து ஐஸ்கிரீம் வச்ச மாதிரி ரியோண்ட மாதிரி இருக்கு. உங்களோட சாப்பாட்டுக்கு நன்றி. நல்ல சாப்பாடு உண்மையா.
ஐயா எனக்கு என்னத்துக்கு நன்றி ஐயா. ஐயா இதை விட நான் என்ன இதான்றேன்.
நாங்கள் திருப்பி வருவோமே.
எனக்கு ஒரு இதுவும் இல்லையோ ஐயா.
ம்
இன்னொரு நாளைக்கு வாங்க, நான் நல்லபடி வாங்க காட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிடுவோம்.
சரி சரி. அப்போ பாருங்க, உங்களோட காடு இருக்கு, அங்கே போய் சமைச்சு சாப்பிடுவோமா?
ஆ ஓம் ஐயா, எனக்கு நல்ல விருப்பம் அங்க.
அப்போ கொஞ்ச நேரத்தில் வெளிக்கிட போகிறோம்.
சரி, வந்து நன்றி, போயிட்டு வாங்க.
இப்போ பாருங்க, கண்டல் தாவரத்துல வேர் சுவாசிக்கிறதுக்கு தலைகள் அணைக்குது. உண்மையதான். அங்கே போட் இருக்கு. ஆட்டிய போட்டை கண்டுபிடிச்சிட்டார். இனி ஆக்கள் நிற்கணும். இதுக்கே மீன் பிடிக்கிறவையோ?
பைசா
அப்பா வரல நீங்களும் அனுப்பி. ஆ
சரி, இதில் ஏறுறதோ அங்காதானோ?
பாபா
நானும் ஒரு தடியை எடுத்துருக்கு.
செருப்பு கிளடி அவள் கொண்டு போகணுமே.
ஆனா
இதில் எடுக்கக்கூடாது இவரை.
எடுக்கக்கூடாது.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, நீங்கள் ஏறுங்கம்மா.
நானும் ஒரு தடியை எடுத்துருக்கு.
இல்லை யாரும் எடுக்காங்க.
இதுதானே
இதில் இருக்க
பாருங்க, போட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆ இருங்க வருங்க. சார் அப்படின்னு இதில் இருங்க, இந்த இதில்
இஞ்சாலி போட்டு. சரி, வந்து இறங்கிட்டோம். பெட்டி ஒன்றுக்கு உள்ளே எல்லாம் போய் பார்க்க போகிறோம். வாழைப்பழம் இருக்குன்னு கூட்டி அந்த வேறு பார்ப்போம். வாழைப்பழம் பிடுங்கி தாராரா ஒன்று.
இங்க வந்து சமைக்கலாம். கொஞ்சம் சார்ஜ் பண்ணணும்.
நல்லடா மணல் அண்ணன்.
படகு படகு ஓடிக்கொண்டு வரவருக்கு கொஞ்சம் சார்ஜ் பண்ணணும்.
அவருக்கு சார்ஜ் பண்ணுறதும் எங்கள்கிட்ட சார்ஜ் பண்ணுறதும்.
கடைசி அப்படி கிடங்க.
ஓ,
படி படி
நல்ல மணல் தட்டி என்ன
இங்கே வேற என்ன
கஜு மரங்கள் எல்லாம் இருக்கும் போல.
இங்கே உங்களை பாருங்க எப்படி கருப்படிக்கும். ஏன்
சூரியம்பலி போல. ஓ, என்ன என்னன்னா நான் எடுத்த ஃபோட்டோ என்ன வித்தியாசம்?
சீக்கிரம் இல்லை
இது தள்ளவே
பேசண்ணா.
ஷூட்டிங் நடக்குது. இப்போ நாங்கள் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம் எங்கேன்னு தெரியல.
முன்னுக்கு
கஜீவன் முன்னுக்கு வாங்க. எப்படி இருக்கேன் இதில் ஃபோட்டோ எடுத்தா
வடிவா இருக்கு.
ஓம்மா
வேற மடுக்கலாம்.
மணியா இருக்கேன் ஃபோட்டோ.
உங்களுக்கு.